உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் எதிர்வரும் ஆறாம் தேதி தமிழக முதலமைச்சர் mkstalin பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்கும் நிலையில் மேடை அமைக்கும் பணி மற்றும் முன்னேற்பாடுகளை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா நேரில் ஆய்வு. நீலகிரி மாவட்டத்தில் நானூற்று தொன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு உயர்தர சிகிச்சைகளுடன் எழுநூறு படுக்கை வசதிகளுடன் கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை மக்களின் பயன்பாட்டிற்காக எதிர்வரும் ஆறாம் தேதி தமிழக முதலமைச்சர் mkstalin திறந்து வைக்கவுள்ளார். இதனைத் தொடர்ந்து உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் நடைபெறும் அரசு விழாவில் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் முடிவடைந்த பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை திறந்து வைத்தும் புதிதான திட்டப்பணிகளுக்கு அடிக்கல்லும் நாட்டவுள்ளார். இந்நிலையில் விழா நடைபெறும் அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் மேடை அமைக்கும் பணியினை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, தமிழக அரசு தலைமை கொறடா க ராமச்சந்திரன் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நீலகிரி மாவட்டத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற ஏப்ரல் மாதம் ஐந்து ஆறு தேதிகளில் அரசு முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த மாவட்டத்தினுடைய பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை, புதிய திட்டங்களை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். அதேபோல இந்த மாவட்ட மக்களுக்கு நன்மை பயக்கின்ற புதிய அறிவிப்புகளை வெளியிட இருக்கிறார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். எனவே இந்த மாவட்ட மக்களுடைய வளர்ச்சிக்காக எப்போதும் தனி கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த வருகை இந்த மாவட்டத்தினுடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் மிகுந்த அளவிலே பயன்படும் என்கின்ற உறுதியை நிச்சயமாக நாங்கள் இந்த மக்களுக்கு வழங்கலாம் வழங்குவோம்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.